நடிகர் சூர்யா அவங்க தமிழ்ல மட்டும் இல்லாம ஹிந்தியிலையும் கலக்குவேன்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் சூர்யா அவங்க தமிழ்ல நேருக்கு நேர் என்ற படத்துல அறிமுகமாகி தமிழ் திரையுலகிலேயே பல ஹிட் படங்களை கொடுத்திருக்காங்க. ரீசண்டா இவங்க சில மாதங்களுக்கு முன்பு சென்னையிலிருந்து மும்பைக்கு குடும்பத்தோட போய் செட்டில் ஆயிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க மனைவியான நடிகை ஜோதிகா அவங்க ஹிந்தியிலையும் நடிச்சிட்டு வர்றதா திரையுலகம் சொல்லியிருக்காங்க. ரீசண்டா நடந்த ஒரு பேட்டியில நம்ம நடிகர் சூர்யா அவங்க நீங்க தமிழ்ல மட்டும்தான் நடிப்பீங்களா இல்ல ஹிந்திலையும் நடிப்பீங்களான்னு கேட்டதுக்கு நான் தமிழ் மட்டும் இல்லாம ஹிந்திலையும் நடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்ல எப்படி ஹிட் படம் கொடுத்தனோ அதே மாதிரி ஹிந்தியிலும் ஹிட் படம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கர்நாடக ஹிந்தி படத்துல நடிச்சிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சூரரை போற்று படம் தமிழ்ல மட்டும் இல்லாமலும் ஹிந்தியில ரீமேக் ஆனதாகவும் அதுல நான் ஒரு கெஸ்ட் ரோல்ல நடிச்சதாகவும் சொல்லியிருக்காங்க நம்ம நடிகர் சூர்யா அவங்க.